கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவினை தான் காமிக்கிறாங்க. கவினுக்கிட்ட வந்து ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்துகிட்டு வந்து அவங்க அம்மா எடுத்து கொடுத்து, நீ குடி, நீ குடிச்சே அழிஞ்சு போ, நாங்களும் இதோட எங்கேயாவது செத்து போயிடுறோம், ஒரே பையன் இவ்வளோ செல்லமாக வளர்த்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே உடனே கவின் என்ன பண்ணுறாருன்னா அந்த ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்து உடச்சிட்டு அவங்க அம்மா காலில் விழுந்து அலறாரு. இனிமே நான் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் அடிக்க மாட்டேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் லக்ஷ்மி வீட்டில் வெற்றி வராரு. லக்ஷ்மியை தேடிக்கிட்டே வரும்போது கரெக்டாக வந்து துளசி வராங்க. எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்க, முன்னாடி செஞ்ச மாதிரி எங்கள் அம்மாட்ட அப்படியே என்னை ட்ராப் பண்ணுறதுக்கு ஏதாவது வந்து ஐடியா கிடைக்கும், எங்கள் அம்மா சொல்லுவாங்க, என்ன ட்ராப் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்திருக்கே அப்படின்னோன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து வெற்றி சொல்லுவார். உடனே இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு துளசி கேட்க, அப்படியே அம்மாட்ட பேசுகிற மாதிரி பேசிட்டு ஒரு கப்பு காஃபிக்கு குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், முதல்ல வந்து லக்ஷ்மி அத்தை, அதுக்கப்புறம் தான் உங்கள் கையால் காஃபி குடிக்கணும் அப்படின்னோடனே, நீ கேட்ட லக்ஷ்மி அத்தையும் இங்கே இல்லை, காஃபியும் உனக்கு கிடையாது, அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க துளசி சொல்ல வெற்றி என்ன பண்ணுறாருன்னா பாக்கெட்லேருந்து மெடிசன் எடுக்கிறாரு. எடுத்து வந்து துளசிக்கிட்ட கொடுத்து, இதை வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் நான் போனப்போ வாங்கிட்டு வந்தேன், தியாவுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பார், என் பொண்ணை எனக்கு பார்த்துக்க தெரியும், உன்னோட உதவியெல்லாம் எனக்கு தேவையில்லை, உன் உதவியெல்லாம் எங்கள் அம்மாவோட நிறுத்திக்க, என்கிட்ட வச்சுக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு துளசி கோவமாக போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வெற்றி அங்கேருந்து சோகமாக வந்து கிளம்பி கோயிலுக்கு போகிறாங்க. லக்ஷ்மி கோயிலேருந்து வெளியில் வரதை வெற்றி வந்து பார்த்துட்டு, என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னோடனே, வெற்றி ரொம்ப நாள் ஆச்சுல கோயிலுக்கு வந்து அப்படின்னோடனே, ஆமாப்பா உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு கோயிலில், நம்ம முதல்ல சந்தித்ததே கோயிலில் தானே லக்ஷ்மி அத்தை அப்படின்னு வெற்றி சொல்ல, ஆமாப்பா உங்கள் மாமா ஃபர்னிச்சர் கடை ஆரம்பிச்சிருக்கான்னு நல்லபடியாக அது ஓடணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோயிலுக்கு இன்றைக்கி வந்தேன் அப்படின்னு சொல்ல வெற்றி வந்து சாமி கும்பிட மேலே போவார். லக்ஷ்மி என்ன பண்ணுறாங்கன்னா வெயிட் பண்ணுறாங்க. அப்போ பூசாரி வராரு. அவர் வந்து பேப்பரை வந்து கொடுத்து, துளசியோட ஜாதகத்தை பார்த்தேன், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த பொண்ணுக்கு சீக்கிரமாக நல்ல வரன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க லக்ஷ்மி. அந்த இடத்துல வந்து உட்காந்து அந்த பேப்பரை எடுத்து படித்து பார்த்துட்டு இதை வீட்டில் வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பூசாரி சொல்லிட்டு போயிடுவாங்க. வெற்றியும் சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வராரு. லக்ஷ்மி அத்தை என்ன போகலாமா, நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன் வீட்டில் அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போகிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம மகேஷை தான் காமிக்கிறாங்க. மகேஷ் என்ன பண்ணுறாருனா ஆஃபீஸில் நீங்கள் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்கல்ல, எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டாஃப் எல்லாரையும் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு பர்த்டே இல்லை, அதனால தான் நீங்கள் இந்த ஒரு முறை மட்டும் பார்ட்டியை அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்காக சர்ப்ரைஸாக நாங்கள் நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஸ்டாஃப் எல்லாம் சொல்ல, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எதுக்கு டயத்தையும் மணியையும் வேஸ்ட்டு பண்ணுறீங்க, இதனால் வந்து பணம் தான் வந்து செலவாகும். எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னோடனே, சார் சார் ப்ளீஸ் சார், இந்த ஒரு தரம் மட்டும் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒத்துக்குங்க சார், எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டோம், நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும், உங்களை வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள்லாம் பிளான் பண்ணி செஞ்சுருக்கோம் அப்படின்னு எல்லோரும் வந்து கேட்டோன்னே மகேஷ் என்ன பண்ணுறாருனா, சரி நான் இந்த ஒரு முறை மட்டும்தான் ஒத்துக்குவேன், இனிமேல் இந்தமாரி வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னோடனே ஆஃபீஸ் ஸ்டாஃபில் ஒரே ஒருத்தவங்க மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஒய்ஃபையும் பார்ட்டிக்கு கூட்டிகிட்டு வந்துடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. மகேஷும் ஓகே சொல்லிடுவார். அஞ்சலிக்கு கால் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் இன்னைக்கு பார்ட்டிக்கு கூப்பிட்ருக்காங்க, நம்ம இன்னைக்கு பார்ட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே அஞ்சலி வந்து, நிஜமாவா நீங்கள் பார்ட்டிக்கு ஒத்துக்கிட்டீங்களா, நம்ம போகிறோமா கண்டிப்பாக அப்படின்னோடனே, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், நீ ரெடியாக இரு, நான் வந்தோடனே நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அஞ்சலி வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. முருகன் என்ன பண்ணுறாருன்னா, லக்ஷ்மி கிட்ட 2 சாப்பாடாக கேட்பார். எதுக்குடா 2 சாப்பாடு கேட்குற, ஒரு டிஃபன் பாக்ஸும் உனக்கு பத்தாதா அப்படின்னு லக்ஷ்மி வந்து கேட்க, நீ இன்னொன்று எடுத்துகிட்டு வாயேன் அப்படின்னோடனே, யாருக்குன்னு சொல்லு அப்படின்னோடனே, இன்னும் ஒரு சாப்பாடை சேர்த்து எடுத்துட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிற, 2 சாப்பாடாக கேட்குற, சரி நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி 2 டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. முருகனும் எடுத்துக்கிட்டு வேலைக்கு கிளம்புறாரு. என்ன இவன் 2 டிஃபன் பாக்ஸ் எதுக்கு கேட்கணும், நம்ம பின்னாடியே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லக்ஷ்மி வந்து பின்னாடியே போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரேவதி கிட்ட கொண்டு வந்து அந்த சாப்பாடை கொடுப்பாரு. என்னாச்சு, எதுக்கு எனக்கு சாப்பாடு கொடுக்குற அப்படின்னு ரேவதி கேட்க, உனக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, அதான் எங்கள் அம்மாட்ட கேட்டு நான் 2 டிஃபன் பாக்ஸாக வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. லக்ஷ்மி மறைஞ்சு நின்று முருகனை வந்து சாப்பாடு கொடுக்கறது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.